எல்லோருக்கும் வணக்கங்க. பகவதி அம்மன் கோயிலில் நடக்கிற பூஜையை பற்றின எல்லா டீட்டெயிலும் நேற்று வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அந்த பூஜை எல்லாமே வந்து அந்த உடம்பு முடியாமல் போகிறவங்க, அங்கே மோஸ்ட்லி உடம்பு சரியில்லாதவங்க, இந்த செய்வினை பாதிப்பு இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வருவாங்க. அங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். அங்கே போகும்போது இதே போல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிறைய பேர் அங்கே வருவாங்க. அங்கே வந்து தினமும் வந்து பஜனைன்ற பூஜை நடக்கும். அந்த பூஜையில் கலந்துக்கிறது தான் அவங்களுடைய இது. அது கலந்துக்கிட்டா கண்டிப்பாக நல்லா ஆகும். அதை தான் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. பஜனைன்றது காலையில் எட்டு மணிக்கு நான் அந்த வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, நெய் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் அதோடைய ஸ்டார்டிங். அது பண்ணணும். அந்த நெய் கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், முன்னன் கூட போய் தங்கிட்டு காலையில் நாலு மணிக்கு அந்த நிர்மாலய தரிசனம் சொன்னேன் இல்லையா, அது ஸ்டார்ட் பண்ணி நைட்டு நடக்கிற பூஜை வரையும் எல்லா பூஜையும் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மூணு நாள் தொடர்ந்து நீங்கள் அந்த பஜனையில் இருக்கணும். பஜனையில் இருக்கிறவங்க வந்து வெளி சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது. பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். மூணு நாள்ன்றதுனால நீங்கள் அதுக்கேற்ற போல் நீங்கள் ட்ரெயினில் போகிறதா இருந்தால் ரிட்டர்ன் டிக்கெட் எல்லாம் ஃபஸ்ட்டே போட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதெல்லாம் ப்ரிப்பேர்டாக போகணும். இல்லாட்டி வந்து திருப்பி மூணு நாள் வந்து இருங்கன்னு சொல்லுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் போகும்போது அதுக்கு நீங்கள் ரெடியாக போகணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நைட்டு நாளைக்கு பூஜையில் கலந்துக்கிறீங்கன்னா முன்ன நைட்டு பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஜேர்னியில் இருக்கும்போது கூட பதினொரு மணிக்குள்ள நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தான் இருக்கணும். காலைல நாலு மணிக்கு ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே தண்ணி கூட குடிக்கக்கூடாது. கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கணும். நான் சாமியை பார்த்துட்டு நாலு மணிக்கு பார்க்கும்போது அங்கே தீர்த்தம் எல்லாம் கொடுப்பாங்க. பஜனையில் இருக்கவங்க அந்த தீர்த்தம் கூட குடிக்கக்கூடாது. கூட போறவங்கெல்லாம் நீங்க எல்லாம் வாங்கி அந்த தீர்த்தம், கீழே குருதி பிரசாதம் எல்லாமே எடுத்துக்கலாம். ஆனா பஜனை இருக்கவங்க அந்த நெய் சாப்பிட்ற வரையும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. எம்டி ஸ்டமக்ல தான் இருக்கணும். அது ஃபர்ஸ்ட் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நீங்க இந்த நாளைக்கு பஜனை இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான்வெஜ் அதெல்லாம் சாப்பிடாம இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பீரியட் லேடிஸ்க்கு என்ன ஆயிருந்ததுன்னா பத்து நாள் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். பத்து நாளுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் போய் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இதை போல நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த பஜனையில கலந்துக்கிட்டு அவங்க சொல்ற ஸ்டெப் அப்படியே ஒன்று ஒன்றும் ஃபாலோ பண்ணி அந்த ஸ்ரீவெளி பூஜை எல்லாமே ஒன்று ஒன்று ஃபாலோ பண்ணி அந்த தீர்த்தம் தெளிக்கும் போது அங்கே கரெக்டாக நம்ம தலையில படுற மாதிரி அதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மூணு நாள் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வந்து மூணு நாளே சரியாயிடும். அது ஒவ்வொருத்தருக்கும் ப்ராப்ளத்தை பொறுத்து அது டைம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். கொஞ்சம் ப்ராப்ளம் அதிகம் இருந்தீங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து தங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சாதாரண ப்ராப்ளம் தான். இந்த மூணு நாள் பட்ஜெட்டில் கலந்துக்கும் போதே சரியாயிடும். இப்போ வந்து நீங்க காலையில வந்து நெய் சாப்பிட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து டிஃபன் வேணா வெளியே அங்கே நிறைய கடை இருக்கு இல்லையா, டீ கடை, அது மாதிரி அங்கே போய் போனீங்கன்னா பால் அவங்களே கொடுப்பாங்க. அங்க இருக்கிற எல்லாரும் வந்து கடையும் வந்து சாமிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பத்தி தான் அங்க நிறைய வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க அங்க அவங்களுக்கே தெரியும் என்னென்ன கொடுக்கணும்ன்ட்டு. நீங்க அங்க பால் வாங்கி குடிச்சுக்கலாம், பழம் இருக்கும் அது மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அதோட முடிச்சுக்கணும். லஞ்சு போகிறது வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த ஸ்ரீவேலிலாம் சொல்ல முடியும். அந்த டைம்ல வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பூஜை முடியும் போது சாதம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
இப்போ சாமி கும்பிட்டுட்டு வெளியே தீர்த்தம் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துக்கு பக்கத்துலயே இருக்கும். பஜனையில் இருக்கவங்களுக்கு அங்கதான் சாதம் கொடுப்பாங்க. அந்த சாதம் மட்டும்தான் பஜனையில் இருக்கவங்க சாப்பிடணும். மற்றவங்க கூட வரவங்களாம் கோவில்ல அன்னதானம் இருக்கும், அங்கே போய் சாப்பிடலாம். பஜனையில் இருக்கவங்களுக்கு இது மட்டும் இந்த சாதம் மட்டும் தான் சாப்பிடணும். வெளியே வாங்கி தயிர் மோர் எதனா இருந்தால் அதை யூஸ் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. இதுதான் அங்கே அந்த சாதம் தான் சாப்பிடணும். அதுதான் அந்த பஜனையோட இது. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரூமுக்கு வந்து அவங்க தூங்கக்கூடாதுன்னு அந்த பிளாம்ப்ளெட்ல போட்டிருக்கு. பட் உங்க உடம்பு எப்படி அதை பொறுத்து இருக்கு. ஈவினிங் திருப்பி கோயிலுக்கு போகும்போது குளிச்சுட்டு உடம்பு மட்டும் ஜஸ்ட் குளிச்சுட்டு தான் திருப்பி நீங்க கோயிலுக்கு போற மாதிரி இருக்கும். திருப்பி ஆறு மணிக்கு போனீங்கன்னா நைட்டு திருப்பி பத்தரை பதினொன்னுக்கு தான் நீங்க ரூமுக்கு வர மாதிரி இருக்கும். அந்த டைம்ல வந்து பால் எதுனா வேணும்னா குடிச்சிட்டு போய்க்கோங்க. ஏன்னா வந்து உடம்பு சரியில்லாம இருப்பாங்க, பசி எடுக்கும். இல்லை எதுனா வேணும்னா பால் ஒன்று எடுத்துட்டு போங்க. நீங்க வந்து போகும்போது இந்த கோயில் தர பிரசாதத்துக்கு அப்புறம் இந்த குருதி பிரசாதத்துக்கு அது இதெல்லாம் குட்டி குட்டியா நீங்க பாக்ஸ் எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அங்கே போற இடத்துல எல்லாம் பிளாஸ்டிக் பாக்ஸ் நிறைய இதுக்குன்னு விற்பாங்க. நீங்க ப்ரிப்பேர் ஒரு நல்ல குவாலிட்டியான பாக்ஸ் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அது இதுவா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நைட்டு எப்பயும் எட்டு மணிக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. இந்த பஜனை சாதம் கொடுத்தாங்க இல்லையா மத்தியானம், அதே இடத்துல ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. சில சமயம் வெல்லம் கூட கொடுப்பாங்க, சாமி வெல்லம். அதை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி எதாவது பாயாசம் அதே போலலாம் ஏதாவது கொடுப்பாங்க. அது கிடைச்சதுன்னா நீங்க வாங்கிட்டு அது நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அதுவே நீங்க குடிச்சிட்டு நைட்டு டின்னர் உங்களுக்கு அதுவே போது. கோயிலுக்கு கொடுக்கறத எடுத்துக்கலாமா, அதை தவிர்த்து வெளியில வாங்கி சாப்பிடக்கூடாது சொல்லியிருக்காங்க. இவ்வளவுதாங்க இந்த பூஜை பத்தின டீட்டெயில். இது உங்களுக்கு வேற ஏதாவது விஷயம் டீட்டெயில் வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். குறைஞ்ச செலவுலயே நம்ம போய் சரி பண்ணிக்கலாம்.